இதன் ஆசிரியர் தி.ஜானகிராமன். நான் தூங்குகிறேனா என்ன? இல்லையே, நான் விழித்து கொண்டிருக்கிறேனே. பின்ன ஏன் இந்த சந்தேகம்? ஒரு நாய் எப்படி இங்கிலீஷில் குரைக்கும்? நாய்க்கு மொழி ஏது? இருக்கிறது ஒரு மொழிதானே, குரைப்பு ஒன்றுதானே மொழி. இல்லாவிட்டால் மீ மீ என்று சன்ன குரலில் குழையும், வாலையும் குழைக்கும். பின்ன ஏன் எனக்கு மட்டும் ஒரு நாய் இங்கிலீஷில் குரைப்பது போல கேட்கிறது? கனவா? இல்லையே, அரை தூக்கம் கூட இல்லையே, நல்ல முரட்டு விழிப்பாதானே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். இங்கிலீஷில் தான் குரைக்கிறது. என்ன வார்த்தைகள் இவை? கூர்ந்து கேட்கிறார் அவர். வவ் வவ் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ், வவ் வவ் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ், வவ் வவ் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ். இப்பொழுது தெளிவாக கேட்கிறது. ஆமாம், ஒரு நாய் தான் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ் என்றுதான் குரைக்கிறது. இது என்ன டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ்? அப்படியென்றால்? அவர் வாசல் விளக்கை போட்டு கதவை திறந்து வெளியே பார்த்தார். குரைக்கின்ற நாய் அவர் பக்கம் திரும்பிற்று. கூப்பிட்டீர்களா என்று கேட்கிறது. இல்லையே. பின்ன ஏன் விளக்க போட்டு கதவை திறந்தீர்கள்? நீதானே இங்கிலீஷில் குரைத்தாய். இங்கிலீஷில் குரைத்தேன். பின்ன டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ் என்ன தமிழா இல்லை உருதா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த ஜகது சாரும் உப்புலியும் பேசிக்கொண்டிருந்தார்கள், கேட்டேன். சரி, நம்ம விஷயமாச்சே என்று அந்த வார்த்தையை பிடித்து கொண்டேன். அதையே சொல்லி குறைக்கிறேன். இதுக்கு என்ன அர்த்தம்? அதெல்லாம் இங்கே நடுவாசல்ல நின்று பேச முடியாது, உள்ளே வந்து சொல்லேன். நான் உள்ளே வரலாமா? ஏன் வரக்கூடாதா? இங்கிலீஷில் குரைக்கிற தெருநாய் ஆச்சே நான். பரவாயில்ல, இங்கிலீஷில் குரைக்கிறப்ப உள்ளே வந்தால் என்ன? வா வா உட்காரு. நான் உட்கார வேண்டாம். அதெல்லாம் என்னை கண்டதும் பயந்து இறங்கி சமையல் அறைக்குள்ளே ஓடுகிறதே அந்த மியாவ் மியாவுக்கே உங்க சொகுசு சோபாவெல்லாம் இருக்கட்டும். சரி, நீ குரைத்ததுக்கு அர்த்தம் சொல்லு. சொல்கிறேன், ஆனா ஒன்று நான் கேட்கிறேன், முன்னால் அதுக்கு நீ பதில் சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன். என்ன?
நாயேன் உன்பாலன்றி எங்கே செல்வேன் என்று ஒரு பாட்டில் வருகிறதே, கேட்டிருக்கிறீர்களா? கேட்ட ஞாபகம். நாயேன் ஏழைப்பால் தயை செய்வாயே என்ற பாட்டில் வருகிறது. ஆமா ஆமா, பாபநாசம் சிவன் பாட்டு என்று நினைக்கிறேன். இருக்கலாம். பாடினவர் புத்திசாலிதான். பைரவி ராகத்தில் பாடியிருக்கிறார். பைரவி என்றால் எங்கள் நாயினத்தையும் குறிக்கும். பொல்லாத நாயா இருக்கிறியே, நல்ல நாய் என்று சொல்லுங்கள். நாயேன் உன்பாலன்றி எங்கே செல்வேன் என்று ஏதோ நாயாரை பற்றி கேட்கிறான் ஒரு மனுஷன். இதன் அர்த்தம் என்ன? அவர் யோசித்துவிட்டு நாய்க்கு பதில் சொல்கிறார். நாய் நன்றி உள்ள பிராணி, எசமானை விட்டு எங்கும் போகாது, வேறு யாரிடமும் வாலை குழைத்து கொண்டு பல்லை இழிக்காது. கரெக்ட். எங்கள் எஜமான் இல்லாத ஒருவன் நூறு பிஸ்கெட்டை காட்டினால் கூட பல்லை இழித்து கொண்டு ஓடமாட்டோம், கட்சி மாறமாட்டோம். அப்படி இருக்கும்போது நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு, நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு என்றெல்லாம் கட்சி மாறும் மனிதர்களை ஏன் திட்டுகிறார்கள்? எங்களை திட்டுகிறார்களா, அந்த மனுஷங்களை திட்டுகிறார்களா? ம், பதில் சொல்லுங்க. அவர் யோசிக்கிறார். என்ன யோசிக்கிறீர்கள்? எஜமான் இருக்கிற நாய்தானே, இன்னொரு ஆள் நூறு பிஸ்கெட்டை காட்டினால் கூட பல்லை இழுத்து கொண்டு போகாது என்று சொன்னாய். எஜமான் இல்லாத நாய்கள் எத்தனை இருக்கு? என்னை போல இண்டிபெண்டா சுதந்திரமா எஜமானே இல்லாத நாய்களை சொல்கிறீர்களா? ஆமா. நீங்கள் இந்த கேள்வி கேட்பீர்கள் என்று எதிர்பார்த்தேன். எனக்கு இந்த தெரு எஜமான். இந்த தெருவில் உள்ள நீங்கள், இன்னும் மற்றவர்கள், அவர்களுடைய குடும்பம், குழந்தைகள் எல்லோரும் சேர்ந்து மொத்தமாக எஜமான். அப்படி சொல்வதை இந்த தெரு என் சொத்து மாதிரி. நான் உங்களுக்கு காவலாளி. நான் இதை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன். இந்த ஊரிலேயே வேறு தெருவுக்கு அல்லது வார்டுக்கு தேர்தலுக்கு நிற்க மாட்டேன். நான் அந்த வேறு தெருவை சேர்ந்தவன் என்றெல்லாம் டூப் அடிக்க மாட்டேன். நாய்களுக்கும் இதை ஒப்புக்கொள்ளாது. இந்த நாய் இந்த தெரு, அந்த நாய் அந்த தெரு, அந்த தெரு நாய் இங்கே வந்தாலும் குதறி தீர்த்து விடுவேன். வேற்று நாய் இங்க வரவும் துணியாது.
இண்டிபெண்டன்ட் என்று யாரும் இந்த நாய் வர்க்கத்தில் கிடையாது. ஒரே தெருவுக்குள் ஒரு நல்ல மனிதன் இருந்தால் பிரியமாக இருப்பேன். பொல்லாத மனிதன் இருந்தால் ஒதுங்கி நிற்பேன். இந்த அளவில் இண்டிபெண்டன்ட் என்று சுமாராக சொல்லலாம். நல்ல ஆட்களிடம் பிரியம் காட்டுகிறவர்கள்தான் இண்டிபெண்டன்ட். அதுதான் நிஜமான சுதந்திரம். ரைட்? ஆனா நீ என் கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லலையே. எது? டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ் நாசமா போச்சு. அதை தான் இத்தனை நேரமும் சொல்லி கொண்டிருந்தேன். ஜகது எதையோ உப்புலியிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த உலகத்தில்தான் படைத்த ஜீவ ஜந்துகள் எல்லாவற்றுக்கும் ஆண்டவன் ஒரு நிலம், ஒரு டெரிட்டேரி கொடுத்திருக்கிறாராம். அந்த நிலத்தில் வேறு யாரும் உரிமை பாராட்டக்கூடாது. அது அதுக்கு தன் பிராந்தியத்திற்கு மேல் ஒரு ஆட்சி, ஒரு உரிமை உண்டு. அதுதான் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ் என்று ஜகது உப்புலியிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். கட்சி மாறிகளை பார்த்து நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு என்று கிண்டல் பண்ணுகிறான்களே, நெசமா நாய்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணுமோ என்று ஜகது சொல்லிக் கொண்டிருந்தார். கரெக்ட். தெருவுக்கு ஒரு நாய் இருந்தால் போதுமே, ஆயிரம் பூட்டுக்கு சமானம் என்று உப்புலி மாமா கூட சொல்லிக் கொண்டிருந்தார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தேன். இந்த டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ் என்கிற வார்த்தை கடகடவென்றும் படபடவென்றும் அதிகாரத்தை வெளிப்படுத்துகிற மிடுக்கு வார்த்தையா இருந்தது. அதை சொல்லி குறைக்கிறேன். குறைக்க குறைக்க எனக்கே ஒரு தன்னம்பிக்கை, மிடுக்கு பெருமிதம் எல்லாம் உடம்பில் மதமதக்கிறது. இனிமேல் உப்புலி மாமா மாமாங்கத்துக்கு ஒரு தடவை வீட்டை பூட்டி கொண்டு போனால் கூட வாசல் பூட்டு கொல்லை பூட்டு மட்டும் போட்டால் போதும், நான் இருக்கிறேன், நீங்களும் கவலைப்பட வேண்டாம். இந்த தெருவுக்கு நான் ராஜா. இது என் டெரிட்டோரியல் இம்பரேட்டிவ். நாய் கம்பீரமாக பார்த்து, நல்ல ஆளப்பா நீ. ஆளப்பாவா? நாயப்பா என்று நாய் வெளியே போயிற்று. கதவை சாத்திக் கொள்ளுங்கள். வவ் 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 வவ். Territorial imperative, territorial imperative. ஏதோ தெருவுக்கே பட்டா வாங்கிவிட்டது போல் நாய் வீராப்பாக குரைக்கத் தொடங்கிற்று. முற்றும். ப.